Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வாக பார்க்கிறோம். இது ஒருவர் கேட்கக்கூடிய கேள்வி பல நபர்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, கழுத்து பிடிப்பு. இந்த கழுத்து பிடிப்பு இருக்கிறதுனால அது தசை பிடிப்பாக இருக்கலாம், இல்லை கழுத்து எலும்புல வலி இருக்கலாம். அந்த கழுத்து பிடிப்பு இருக்கின்றனால என்ன ஆகுதுன்னா இரவு தூக்கம் ஆழ்ந்த நிதிரையில் ஒன்று. அதே மாதிரி பார்வை கோளாறு, கண்களில் பார்வை கோளாறு இருக்குது. அப்போ இந்த கழுத்து பிடிப்பு இருக்கக்கூடாது, கழுத்து தசைகள் இறுக்கம் இருக்கக்கூடாது, அது சரியாக இருக்கணும். அப்போ தான் இரவு தூக்கம் நன்றாக இருக்கும். அதே மாதிரி கண்கள் பார்வை கோளாறு, கிட்ட பார்வை தூர பார்வை அந்த மாதிரி பிரச்சனைகள், கண் எரிச்சல் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதற்கு என்ன தீர்வுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கும் நம்ம நிச்சயமாக நம்மளுடைய யோக முறையில் நிச்சயமாக இதற்கும் தீர்வு உண்டு. ஸோ அந்த வகையில் கண்கள் நன்றாக இயங்குவதற்கும் கழுத்து தசைப்பிடிப்பு நீங்கி ஒரு ஆழ்ந்த நித்திரை கிடைப்பதற்கு உரிய நாம் பிராண வாயு முத்திரை அப்படிங்கிற ஒரு முத்திரையை பார்க்க போகிறோம். இந்த முத்திரையின் மூலமாகவும் பிராண முத்திரையின் மூலமாகவும் சூன்ய முத்திரையின் மூலமாகவும் நிச்சயமாக அந்த கழுத்து வலி, கழுத்து தசை பிடிப்பு நீக்கப்படும். அதே மாதிரி ஆழ்ந்த நிதிரை நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாள் இரவு அந்த ஒன்பதரையிலிருந்து காலை மூன்று மணி வரைக்கும் ஆழ்ந்த நிதிரை இருந்தால் தான் ராஜ உறுப்புகள் அனைத்திற்குமே பிராண சக்தி நன்றாக கிடைக்கும். அப்போ தான் மறுநாள் நம்ம உற்சாகமாக உழைப்பதற்கு இந்த உடல் இடம் கொடுக்கும். ஆரோக்கியம் வேணும்னா நல்ல நி ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். இன்றைக்கு நிறைய நபர்கள் அந்த இரவு பத்திலிருந்து காலை நான்கு மணி வரை மூன்று மணி வரை அந்த ஆழ்ந்த நிதிரை இல்லாத காரணத்தினால்தான் பல வகையான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஸோ இன்றைக்கு நாம் பயில்கின்ற இந்த பயிற்சி உங்களுக்கு கழுத்து தசை பிடிப்பு நீக்கப்படும், ஆழ்ந்த நிதிரை கிடைக்கும். அதேபோல் நமக்கு பார்வை கோளாறையும் சரி செய்யக்கூடியது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பிராண வாயு முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ பிராண வாயு முத்திரை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. நடுவிரல் மட்டும் தரை நோக்கி இருக்குது. ஆள்காட்டி விரல் உள்ள மடிச்சுக்கிட்டாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. இந்த முத்திரை செய்யும் பொழுது கழுத்து பகுதி, கழுத்து தசை மண்டலங்கள், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். கண்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். ஆழ் மனதில் இந்த முத்திரையின் மூலமாக லிவருக்கு நல்ல சக்தி கிடைக்கின்றது. கண்கள், கண்கள் நரம்புகள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. அதனோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு கழுத்து பகுதி முழுக்க நல்ல பிராண சக்தி கிடைக்கின்றது. கழுத்து தசைகள் இறுக்கம் நீக்கப்படுகின்றது. அந்த உணர்வோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ அதிகமாக கழுத்து தசைப்பிடிப்பு உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. பிராண வாயு முத்திரை. நடுவிரல் மட்டும் தரையில வச்சுருக்காங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங்.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். கண்கள், கண்கள் நரம்புகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மணி நேரத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் கழுத்து பகுதி, கழுத்து தசை மண்டலங்கள் நல்ல பிராண ஆற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை செய்ய போகிறாங்க. முதல் முத்திரை பிராண வாயு முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மணி நேரத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். கழுத்து பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. வந்துட்டு ஹிப் ரைசிங் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அப்படி திரும்பி உட்காந்துக்கோங்க. ரெண்டு கால் மடிச்சுக்கோங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. மெதுவாக ஹிப் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே ஹிப் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு கையும் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஹிப் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ மூச்சு உள்ளெழுத்திட்டே ஹிப் ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். ரெண்டு கையும் தலைக்கு பின்னாடி ஹிப் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. மூச்சு உள்ளெழுத்திட்டே ஹிப் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க மூன்று முறை. இப்போ உங்கள் மனசு அப்படி இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம் அந்த பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியெல்லாம் எளிமையான பயிற்சி தான். இது சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. நிறைய நபர்களுக்கு கழுத்து தசை பிடிப்பு, கழுத்து வலி, அதன் காரணமாக ஆழ்ந்த நிதிரை இல்லாமல் இருக்கிறாங்க. அதே மாதிரி கண்கள் எரிச்சல், பார்வையிலையும் சில பிரச்சனைகள் இருக்கின்றது. இன்றைக்கு கற்றுக் கொடுத்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. நிச்சயமாக இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.